என்ன கேட்குற? மொட்டை அடி, மொட்டை அடி, நீ மொட்டை அடி, மொட்டை அடின்ற முடிவுனால என்ன தேய்க்கிறீங்க?
எண்ணெய் தேய்க்கலாம் மூக்குல ரத்தம் வந்து செத்துருவேன். யார் சொன்னா?
என்ன செலவே ஆகுது மாசம் 400 ரூபாய். அது என்ன செலவு எடுத்துரு, மொட்டை அடிச்சுக்கோ நீ.
ஏ தலைன்னு
அப்புறம் ரெண்டாவது என்ன, அது உனக்கு பவுடர் போடுறியா நீ? இந்த மாதிரி பவுடர்லாம் போடாத. ஓ மூஞ்சிக்கு எதுக்கு பவுடர்? கருப்பா இருக்கா ஏன் பவுடர் போடணும்?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இது என்ன புதுசா?
நீ வெள்ளையா தானே இருக்க, உனக்கு எதுக்கு பவுடரு? வேற என்ன பண்ற? பல் தேய்க்கிறியா? எதுக்கு நீ பல்லு தேய்க்கிற? வாரத்துல ஒரு நாள் தேய் பல்லு. அதுவும் அந்த காலத்துலலாம் வந்து நாங்கள் வந்து அடுப்பு கறி உப்பு எடுத்து நல்லா தூளாக்கி செங்கலை கொஞ்சம் தேய்ச்சி ரெண்டு தேய்ச்சி பல்லு தலக்குவோம். அப்படி பளிச்சுன்னு இருக்கும் என் பல்லு. ஒரு பல்லு கோட்டல எங்க தாத்தாக்கு. இப்போ உன் வாய் தர, ஆ தர, ஆ தர சொல்றேன்.
எதுக்கு நான் திறக்கணும்?
எத்தனை சொத்தை பாரு வாய்க்குள்ள, எத்தனை சொத்தை. நமக்கு டியூ டேட்டு எப்போ? பஜாஜ் டியூ டேட்டு 2ஆம் தேதியா?
2ஆம் தேதி. ஆமா. ஏன் தெரியாது?
எத்தனை மொத்தம் 6940 ரூபா டியூ.
ஆமா,
உன் அக்கௌண்ட்டுக்கு வருது எத்தனை?
2777 ரூபாய்
மொத்தம் சேர்த்து
மொத்தம் சேர்த்து.
டக்குன்னு கேட்டால் கணக்கு வராதுல உனக்கு.
அடே வண்டுருட்டான் தலையா, நான் SSLC டா.
நீங்க SSLC ஃபெயில்னே, நான் 7வது பாஸ்னே.
ஒரு நானே கால்குலேட்டர்ல போட்டுக்கிறேன்.
இதெல்லாம் நம்ம மாசம் மாசம் கட்டுறது தானே, உனக்கு தெரியும்ல.
மாசம் மாசம் கட்டுறது தான். வர்ற காசு எப்படி போகுதுன்னே தெரில. வர்றது 40,000 ரூபா, அதுல டியூக்கே பாதி போயிடுது. பத்தாயிரத்துக்கு உனக்கு வேற பாதி செலவு, தண்ட செலவு.
எனக்கு என்ன தண்ட செலவு?
ஆமா, இந்த 1ஆம் தேதி ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து 2025ல இருந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுவோம்.
போடுவான் பத்மநாபன் பட்ஜெட்.
இப்ப என்னமோ நான் தான்
அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இந்த நான் சொல்றேன், ஈகோலாம் வேண்டாம். எதுக்கு நமக்குள்ள ஈகோ?
ஈகோலாம் இல்ல, என்னமோ நான் மட்டும் தான் செலவு பண்ற மாதிரியும் சார் செலவு பண்ணாத மாதிரியும் நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். நீ உனக்கு செலவு இல்லையா?
இல்லை, எனக்கு என்ன செலவு? எனக்கு என்ன சொல்லு, எனக்கு என்ன செலவு சொல்லு.
எவ்வளவு நீ செலவு பண்ற ஒரு நாளைக்கு?
நீ சொல்ல, நான் என்ன செலவு பண்றேன்ட்டு என்ன பண்ற சொல்ல.
என்ன பண்றிய? நீ குடிக்க போல?
ஏ அது என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கி தராங்கடி.
யாரு ஃப்ரெண்ட்ஸுங்க?
ஆமா, 7ல இருந்து 5 பைசா சொல்லு, நான் இருக்கா செலவு பண்ணிருப்பேன்ட்டு.
வேணாண்டா, ஒரு நாள் ரெண்டு நாள் செலவு பண்ணுவாங்க, மூணாவது நாள்
ஓசி குடி உலகநாதன்னா நான் தாண்டி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்படிதான் சொல்லி என்ன ஏமாத்திட்டு இருக்க. நீ அங்க பந்தா காட்டின்னு தெரிகிற எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துக்கிட்டு.
கம்முன்னு மூடிக்கிட்டு சொல்லுவேன் நீ. எனக்கு ஒரு ரூபா இது வரைக்கும் ஒரு ரூபாய் நான் ஊருக்கா போயிட்டு ஆனது இல்லடி என் நண்பர்கள் கிட்ட போயிட்டு.
சரி, யாரு ஊருக்கா போயிட்டு நீ வாங்கினது இல்லையா?
எச்சக்குடி ராசானா நான் தான்றானுங்க உலகத்திலேயே.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
சும்மா
40,000 ரூபாய் இப்ப சொல்லு, டியூ எவ்வளோ? 6,780 ரூபா டியூ.
7000 ரூபாவே போடு, சில்லற காசு
சரி, அது சில்லற காசுலாம் இல்லை, எனக்கு ஒரு ரூபாய்னாலும் கணக்குல பாரு. பட்ஜெட் பத்மநாபன்னா அது நான் தான்.
பாராளு மன்றமே பயந்து போகும் பட்ஜெட்டு.
கரெக்டா இருக்கணும் என்கிட்ட எல்லாம்.
அப்படியே நீங்க கரெக்டா கணக்கு
6,780 ரூபா டியூ. சொல்லு, உனக்கு பெட்ரோல் செலவு எவ்வளோ ஆகுது ஸ்கூல்ல போய் விட்டு கூட்டு வரதுக்கு ஒரு நாளைக்கு?
200 ரூபாய் ஆகும்.
ஏன்டி இங்க இருக்கிற ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு கூட்டு வரதுக்கு ஒரு நாளைக்கு 4 கிலோமீட்டர் தான் மொத்தம் அப் அண்ட் டவுனு.
ஏ ஒரு நாளைக்குன்னா
என்ன 200 ரூபாய் நான் பெட்ரோல் குடிக்கிறியா?
ஏ பைத்தியம், 200 ரூபாய்க்கு போட்டாதான் ஒரு 2 நாளாவது வரும். அதுக்கு 30 ரூபாய் ரூபாய் போட சொல்றியா?
ஏன் போய் பசங்களை கொண்டு வரதுக்கு பதிலாக ஏன் ஊரை சுத்திட்டு இருக்கியா நீ?
நான் ஊரை சுத்துறேனா? நான் ஊரை சுத்தத்தை நீ பாத்தியா?
ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போட்டா, ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டா 60 கிலோமீட்டர் தரும் உன் வண்டியெல்லாம்.
சரி,
ஒரு நாளைக்கு 4 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன்னா 2 2 கிலோமீட்டர் தான். அப் அண்ட் டவுன் 4 கிலோமீட்டர்னா 10 to 12 நாளைக்கு வரணும் நம்ம பெட்ரோல்.
அப்ப அந்த வண்டிக்கிட்ட போய் கேளு, ஏன் அவ்வளவு குடிக்கிற,
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
எங்க போகுது பெட்ரோல் எல்லாம் ஊத்துறதுன்னு கேளு.
அப்ப நீ ஏன் ஏன்ட்ட கேட்கிற, ஏன் குடிக்கிறேன்ட்டு? ஏன் நீ போய் கேளு வண்டிக்கிட்ட.
உன்னதான் கேட்க முடியும்.
அதை விடு, உன்கிட்ட வாக்குவாதம் பண்ண விருப்பம் இல்லை எனக்கு.
நீ குடிக்கிற உங்ககிட்ட கேக்குறேன். எனக்கு மட்டும் ஆசையா?
சரிப்பா, உங்க பெட்ரோல் வந்து உனக்கு 3000 ரூபாய் தான் மாசம், 6000 ரூபாய்லாம் கிடையாது.
ஏ
இல்லை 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 சொல்லு, வேற என்ன உனக்கு? வேற எனக்கு வந்து என்ன செலவு உனக்கு? வந்து என்ன தேய்க்கிற, அது தேவையில்லாத செலவா இருக்கு எனக்கு என்ன தேய்க்கிறது. ஏன்னா மூளை இல்லாத தலைக்கு எதுக்கு என்ன? என்ன கேட்கிற? மொட்டை அடி, மொட்டை அடி, நீ மொட்டை அடி, மொட்டை அடின்ற முடிகிறனால என்ன தேய்க்கிறீங்க?
என்ன தேய்க்கலாம், மூக்குல ரத்தம் வந்து செத்துருவேன். யார் சொன்னா?
என்ன செலவே ஆகுது மாசம் 400 ரூபாய், அது என்ன செலவு எடுத்துரு, மொட்டை அடிச்சுக்கோ நீ.
ஏ தலை
அப்புறம் ரெண்டாவது என்ன, அது உனக்கு பவுடர் போடுறியா நீ? இந்த மாதிரி பவுடர்லாம் போடாத. ஓ மூஞ்சிக்கு எதுக்கு பவுடர்? கருப்பா இருக்கா ஏன் பவுடர் போடணும்?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இது என்ன புதுசா?
நீ வெள்ளையா தானே இருக்க, உனக்கு எதுக்கு பவுடரு?
இப்ப நீ வீண் வம்புதான் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் என்கிட்ட.
உனக்கு பவுடர் வேண்டாம்.
நீ
பவுடர் செலவு ஒரு 150 ரூபா. ஸோ அதுல ஒரு எனக்கு ஒரு 450 550 மிச்சம், அது ஒரு 3000. அப்புறம் வேற என்ன பண்ற? பல் தேய்க்கிறியா? எதுக்கு நீ பல்லு தேய்க்கிற? வாரத்துல ஒரு நாள் தேய் பல்லு. அதுவும் அந்த காலத்துலலாம் வந்து நாங்கள் வந்து அடுப்பு கறி உப்பு எடுத்து நல்லா தூளாக்கி செங்கலை கொஞ்சம் தேய்ச்சி ரெண்டு தேய்ச்சி பல்லு தலக்குவோம். அப்படி பளிச்சுன்னு இருக்கும் என் பல்லு. ஒரு பல்லு கொட்டல எங்க தாத்தாக்கு. இப்போ உன் வாய் தர, ஆ தர, ஆ தர சொல்றேன்.
எதுக்கு நான் திறக்கணும்?
எத்தனை சொத்தை பாரு வாய்க்குள்ள, எத்தனை சொத்தை.
இனிமேல 3 வேளை குளிக்கிறேன், 6 வேளை பல்லு விளக்குறேன்.
பல்லுன்னா சொத்தை இருக்கதாடா செய்யும்.
அந்த பேஸ்ட் கம்பெனிக்காரங்க தான் தேவையில்லாம விளம்பரம் கொடுக்குறானுங்களா, அதையும் பார்த்து ஏமாந்து அதை தூக்கி பல்லு விளக்கிட்டு பாரு, மஞ்சள் மஞ்சேலு இருக்கு பல்லுலாம் சொத்தியை.
மனுஷங்கன்னா பல்லு விலகிதாடா ஆகணும். உன்ன மாதிரி மிருகமாடா பல்லு விளக்காம இருக்கிறதுக்கு.
எங்க தாத்தா பாட்டி எல்லாம் உப்பு கறி வச்சு தேய்ச்ச முடி, அதே உப்பு கொண்டாந்து இப்ப பேஸ்ட்ல கலந்துக்கிட்டு உங்க சால்ட்ல, உங்க உப்புல சால்ட் இருக்கான்னு கேட்கறான் அவன்.
உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
டூத் பேஸ்ட்ல உப்பா?
பேஸ்ட் இல்ல, அதை விடு.
சால்ட் இல்லைன்னா போட்டுக்கோ. நான் சால்ட் எல்லாம் கேட்கறேன். இதெல்லாம்
இப்ப அதுல ஒரு உனக்கு இப்ப பேஸ்ட் செலவு, சோப்பு செலவு கிடையாது, தேங்காய் எண்ணெய் செலவு கிடையாது. நாளைக்கு உண்மை மொட்டை போட போறேன். அப்புறம் வேற என்ன செலவு உனக்கு?
எதுக்கு நீ மட்டும் எதுக்கு ஷேவ் பண்ணாலும் போற? நீ எதுக்கு முடி வெட்டுற?
நான் இனிமேல் ஷேவ் பண்ண மாட்டேன், பைசாவை சேவ் பண்ண போறேன். ஓகேவா?
நல்லா பண்ணுவ நீ.
போ. இப்ப அதுல ஒரு 8000 ரூபாய் மிச்சம் எனக்கு. ஓகே, இப்ப 40 ரூபா வந்து பார்த்தோம்னா உனக்கு இப்போ ஸ்கூல் ஃபீஸ் பார்த்தோன்னா எவ்வளவு வருது? ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளவு வருது மாசம்?
மாசம் எங்க கட்டுறான்டா நம்ம? 3 மாசத்துக்கு அது வரும்.
சரி, 3 மாசத்துக்கு தான் எவ்வளோ?
எவ்வளவு வருது? 60,000 வருது.
60னா மாசத்துக்கு 20,000 ரூபா. வேணாம், நிப்பாட்டு உங்களை பசங்களை ஸ்கூல் விட்டு நிப்பாட்டு.
என்ன வார்த்தை சொல்ற ராஸ்கல், எப்படி அவனுக்கு இப்படி எல்லாம் தோணுது?
என்ன காசு செலவாகுது நிப்பாட்டா?
ஆமா ஆமா நிப்பாட்டு, படிக்க தேவையில்ல போ. அது ஒரு பைசா ஒரு 20,000 ரூபா மிச்சம்னா கூட போதுமே எனக்கு. மாசம் 25,000 ரூபா 28,000 ரூபா சேர்த்து வைப்பேன் நான். நாளை பின்ன நாளைக்கு எனக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்றேன்னா எங்கேருந்து போறது காசு? நான் சொல்லு, எங்கிட்டு போறது?
என்னது ரெண்டாவது?
வர்றவன் கேட்பா, என்னடா சேர்த்து வச்ச நீ அப்படின்னு கேட்பா, தப்பாயிடும்ல.
ஹலோ சார், இருக்கிறவனுக்கு பதில் சொல்லு. நீ வரவு பத்தி பேசிட்டு இருக்காத. உன் மொகரி கிட்டக்கு வேற இன்னொருத்தியார் வருவாளா? போடா, போய் பொழைக்கிற வழிய பாரு. பேசுறான், நான் பட்ஜெட் போடுறேன் நீ என்கிட்ட. வேணாம், எதனா என் வாயில வந்துரும்.
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
பட்ஜெட் போறதுக்கு முன்னாடி நீ எப்படி யோசனை பண்றேன்னு பாரு.
உன் வாயில ரெண்டே ரெண்டு தான் வரும். ஒண்ணு கெட்ட வார்த்தை, ரெண்டாவது எச்ச.
வேணாம், அதுக்கு மேலேயும் எனக்கு வரும். வேணான்னு பாக்குறேன். ஒழுங்கா ஓடுறு.
அதுக்கு மேல வந்தா சளிடி, அது மூக்குல வரும் அது.
இப்ப நான் குத்துற குத்துல உன் மூக்குல இருந்து ரத்தம் வரும், பாத்துக்கோ.
அதான் விடு. இப்ப நான் சொல்றேன் தெரியுமா, நான் சொல்றேன் கேளு. பசங்களை நிப்பாட்டு, படிப்பெல்லாம் வேண்டாம். என்ன? ஆமா சொல்றேன் கேளு. சின்ன வயசுல கைத்தொழில் கத்துக்கொடு. படிச்சவன்லாம் இன்னைக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான், படிக்காதவன் தான் முதலாளியா இருக்கான். பசங்க முதலாளி ஆகணுமா வேணாமா?
ஆணியா புடுங்க வேணாம்.
ஏ முதலாளி ஆகணும், அதுக்கு படிப்பறிவு இருக்கணும்ல.
படிச்சா ஆக முடியாது, படிச்சா நீ வேலை தான் பார்க்கணும் இன்னொருத்தர் கீழே.
யார் சொன்னா? ஏ போ, முதல்ல படிப்பறிவு இருந்தாதான் முடியும் எல்லாமே.
ஆஹா
படிப்பறிவு இல்லாம தொழிலாளி எப்படி முதலாளி எப்படி ஆக முடியும்?
பாரு, இப்ப நான் படிச்சதுனால பார்த்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். இதெல்லாம் படிக்காம இருந்தா
என்ன பண்ணிருப்ப?
Mummy daddy, white rice Vellachami வந்திருக்கு, ஏதாவது போடுங்க.
இந்நேரத்துக்கு நான் வந்து ஒரு ராம்ராஜ் கம்பெனி மாதிரியும், ஒரு அடையார் ஆனந்த பவன் மாதிரியும், ஒரு ஏதாவது ஒரு ஹோட்டல் கம்பெனி அதிபர் மாதிரியும், சரவணா பவன் மாதிரி நான் ஹையர் பண்ணேன் ஏதாவது ஒரு ஹோட்டல் அதிபரா.
ஆயிருப்ப நல்லா.
ஆமா, இப்ப பாரு, இன்னொருத்தங்கிட்ட கை கட்டி நின்று பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. படிப்பை நிப்பாட்டு அவங்களுக்கு போதும் போதும். எத்தனை கிளாஸ் படிக்கிறாங்க? 8ஆம் கிளாஸ் தானே, படிப்பு நிப்பாட்டு. 8ஆம் கிளாஸ். எம்ஜிஆர் கலைஞர்லாம் எங்கடி படிச்சாங்க? அவங்க எல்லாம் படிக்காதனால தானே முதலமைச்சர் ஆனாங்க.
அவங்க படிக்கலனாலும் அறிவாளி அவங்க.
அதான் சொல்றேன், அறிவாளிக்கு எதுக்கே படிப்பு? அவன் படிக்காத மேதை அவங்க.
இப்ப அறிவு இல்லாத
பாரு, இப்ப நான் படிச்சதுனால தான் பாரு எனக்கு அறிவு இல்லாம போய் உன்னை கல்யாணம் பண்ண சூழ்நிலை வந்துச்சு.
ஏலே, இந்த எகத்தாளமெல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிரி போயிடும்.
இப்ப நான் படிக்காம இருந்தா நானே ஏதாவது ஒரு பார்த்து ஒரு தேன்மொழி கனிமொழின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிருப்பேன். அழகா அழகா ஊர்ல எங்கேயாவது மாடி மேய்ச்சிக்கிட்டு நேற்றுக்கு தோட்டம் தரவு வாங்கி விவசாயம் பார்த்துக்கிட்டு நானும் ஒரு பெரிய பால் பண்ணைக்கு அதிபராக இருப்பேன். இப்போ உன்னை கல்யாணம் பண்ணதுனால பாருங்க, இங்க வந்து நக்கின்னு இருக்கேன் சென்னையில.
யார் நக்கின்னு இருக்க?
நான் தான்.
கிடைச்ச வேலையை விட்டுட்டு நீ திரிஞ்சிட்டு இருக்கன்னு சொல்லு. ஊதாரி தானமா என்ன கட்டதுனால நீ நக்கின்னு கிடக்கல, புரியுதா? மூளை
இந்த வாய் தான், இந்த வாயினால தான் எல்லார் வீட்லயும் ஆம்பளைங்க எல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லாம இப்படி கிடக்குறானுங்க. மதிக்கிறதுக்குப்பா ஆம்பளைங்கள.
என்ன மதிக்கணும்?
டெய்லி ஆமா மதிக்க, ஒரு பாசிட்டிவா பேச பழகுங்க. எப்ப பாரு என்ன தண்ணி பண்ணிட்டேன், என்ன தண்ணி கீச்சிட்டேன்னா எங்கத்த கிழிக்கிறது?
தூக்கி சும்மா எப்ப பார்த்தாலும் எது நாவனே.
உன் செலவு சைட்ல இருந்து எல்லா செலவும் கம்மி பண்ணு.
உன் சைடுல இருந்து வசதி செலவு கம்மி பண்றா.
நான் செலவே பண்றது இல்லையே.
எவ்வளவு குடிக்கிற?
நான் அதுக்காக தான் சரி, எதுக்கு ஜட்டி போட்டா கூட வீணா வந்து அது ஒரு செலவாகுதுன்னு சொல்லிட்டு போடாமே விட்டுட்டேன் நான்.
உனக்கு அந்த பழக்கம் இல்லைன்னு சொல்லு.
அப்படி கிடையாது, போட்டுருந்தா இருந்தேன். எங்க தாத்தாவுடைய பட்டாப்பட்டி திருடி நான் போட்டுதான் சுத்தி இருந்தேன்.
அப்ப கூட திருடிதான் போட்டியா? ஏன்னா இவ்வளவு கஞ்சதானா உனக்கு?
நான் வந்து இப்படிதான் செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னால குடும்பம் நடத்த முடியாது இந்த வீட்டுல.
வீட்டுக்கு தேவையான செலவு தானே.
ஆமா, ஏன்டா இப்ப நான் யோசிக்கிறேன், ஏன்டா கல்யாணம் பண்ணுமோன்ட்டு. ஒழுங்கா இந்த 40,000 ரூபாய் கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா மாசம் 10,000 ரூபாய் குடிச்சிட்டு மீதி 20,000 சேர்த்து வச்சுட்டு 10,000 ரூபாய் 3,000 ரூபாய் வீட்டு வாடகை கொடுத்துட்டு 7,000 ரூபாய் ஜாலியா சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு ஜாலியா சுத்தி இருந்திருப்பேன். இப்போ நான் சொல்றேனே, தயவு செஞ்சு யாரும் கல்யாணமே பண்ணிக்காதீங்கன்ற.
மொட்டை பையனா எதுக்குடா உனக்கெல்லாம் சரின்றேன். எதுக்கு பொண்ணுங்க வாழ்க்கை கெடுத்துட்டு இருக்கணும், பிள்ளைங்க வாழ்க்கை கெடுத்துட்டு இருக்கணும்?
கல்யாணம் பண்ணி நிம்மதியா இருக்கலாம்.
அதுக்கு நீங்க கல்யாணம் பண்ணாம இப்படியே இருங்க.
அதுவும் பண்ணுங்க, ஊமை பொண்ணா கல்யாணம் பண்ணுங்க. இந்த மாதிரி பேசுற பஜாரி கல்யாணம் பண்ணிக்காதீங்க.
எப்படியும் 40,000 சம்பளம் வாங்குவேன், அதுல நீ குடிச்சிட்டு ஜாலியா என்ஜாய் பண்றதுக்கு எதுக்குடா கல்யாணம் உனக்கு?
ஏய் குடிச்சிட்டு குடிச்சிட்டு இன்னொரு முறை பேசலாம் சாவடிச்சுதான் சொல்லிட்டேன் உனக்கு.
இப்ப நீ குடிப்பேன்னு சொன்னியா என்கிட்ட?
இதுதான் உனக்கு லாஸ்ட் ஃபைனல் மரியாதை.
என்ன மரியாதை?
மாமா கோவம் வந்துருச்சு.
உனக்கு இரு, நான் போயிட்டு கோட்டை போட்டு வந்து உன்னை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிக்கல. என் பேர் ரவிராஜே இல்லை, பாத்துக்க.
ஓ, அதுக்குதான் இந்த பிட்ட போடுறியா?
ஆமா, என்னை டென்ஷன் பண்ணிட்டேன்.
இன்னைக்கு போகணுமே எப்படியா?
இப்ப நான் ஏதாவது பண்ணி அவனுக்கு ஐயோ உனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு.
ஏய் எப்படிடா எந்த ஒரு டென்ஷன் நான் பண்ணவே கிடையாது.
என் மச்சான் மாதவனுக்கு ஃபோன் பண்றேன்.
நீயா வந்து நீயா சண்டை போட்டுட்டு நீயா கிளம்பி போற. எப்ப பார்த்தா ஏதாச்சும் ஒண்ணு கிரியேட் பண்ணிட்டே இருப்பியா?
ஓய் வாய மூடு.
மூட முடியாது.
மச்சான் மாதேவா எங்கேயா இருக்க? வாயா.
சரி
எவ்வளோ நீ திட்டிட்டா செம்ம டென்ஷன்ல இருக்க மச்சான், வா டக்குன்னு வா. வா மாப்பிள்ள பாத்துக்கிறேன், என்கிட்ட 1000 ரூபா இருக்கு, வா. வா மச்சான்.
1000 ரூபாய் இருக்கா?
மச்சான் செம்ம டென்ஷன்ல இருக்கேன்டா. ஐயோ
ஏய் 1000 ரூபாய் குடுறா.
டேய் தள்ளி தள்ளி கடுப்படுத்தி.
ஏதுடா உனக்கு 1000 ரூபாய்? ஏய் 1000 ஏய் 1000 ரூபாய் குடுறா.